சுரபி கூட சண்டை போடுறதை விட இப்போ ஆபீஸை காப்பாத்திக்கிறதா முக்கியம்னு அவனோட கேபின் நோக்கி ஓட ஆரம்பிச்சான். அங்கு அவனோட கேபின் டேபிள்ல அவன் வாழ்க்கையவே புரட்டி போட போற ஒரு முக்கியமான லெட்டர் இருந்தது. அந்த லெட்டர் அவன் பிரிச்சு படிக்கும்போது அவன் மொத்த உலகமும் இருண்டு போயிருந்தது. அது அவனுடைய மேனேஜிங் டைரக்டர் பதவி பறி போனதுக்கான டெர்மினேஷன் லெட்டர். அது மட்டும் இல்லாம அந்த லெட்டர் நேரடி அவனோட கம்பெனி CEO கிட்ட இருந்து வந்திருந்தது.
டெர்மினேஷன் லெட்டர் அதுவும் எனக்கா? வெயிட் வெயிட், வாய்ப்பே இல்லை. அதுவும் கம்பெனியோட ஓனர் கிட்ட இருந்து. நான் அவரை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
இந்தியாவிலேயே ஒரு செல்வாக்கான பணக்காரன். அவர் எதுக்காக தன்னோட ஒரே பேத்திய 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விக்ரம் மாதிரி ஒரு பிச்சைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாருங்கிறதா. அந்த கல்யாணத்துக்கு பின்னாடி இருந்த அதிர்ச்சியான ரகசியம்தான் என்ன? பரபரப்பா உள்ள வந்த விவேக்,
மிஸ்டர் அமன், நீங்க இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
பொறுமையா விவேக்கை திரும்பி பார்த்த CEO Aman,
Vivek சொல்லு.
எனக்கு வந்து டெர்மினேஷன் லெட்டர் பத்தி தான் பேசணும். இது வரைக்கும் கண்ணால கூட பார்க்காத கம்பெனி சேர்மனை எப்படி இன்சல்ட் பண்ணிருக்க முடியும்?
மிஸ்டர் விவேக், நீங்க ஏற்கனவே அவரை பார்த்துருக்கீங்க, அவரை அவமானப்படுத்தியும் இருக்கீங்க. நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா சேர்மன் ஆஃபீஸுக்கு வந்திருக்காரு, நீங்களே போய் உங்க கண்ணால் பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்குங்க.
விவேக் கொஞ்சம் கூட நேரத்தை கடத்தாம பணிவோட கதவை தட்டிட்டு சேர்மன் ரூம்குள்ள வந்தான்.
So may I?
Vivek பர்மிஷனுக்காக நின்றுட்டு இருக்கும்போது அந்த கம்பெனியோட சேர்மன் அவனை உள்ள வர சொல்லி ஒரு நாயை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டாரு. பயத்தோட பக்கத்துல போன விவேக்,
Sit it up, sit it up, sit it right now. Yeah, we got that vibe and we lay it down.